சொன்னது எல்லாமே உண்மைதாம்மா.
இன்னைக்கு வேற ஊர் போற மாதிரி, வேற ஒரு இடத்துக்கு போற மாதிரி, வேற ஒரு தாதுக்கு போற மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்குது.
உண்மைதாம்மா.
என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியல. என்ன தொழில் செய்வேன்? முதல் உத்தரவு, முதல் தெய்வம் வந்திருக்குதடப்பா, முதல் தெய்வம் வந்திருக்குதடப்பா. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்,
எந்திரிச்சு வாங்கம்மா.
வேலை சம்பந்தப்பட்ட விஷயம்,
தொழில் சம்பந்தப்பட்டது, வேலைக்கு ஏதாச்சும் கேட்டு வந்திருக்கீங்களா?
தொழில் சம்பந்தம் எந்திரிச்சு வாப்பா.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்
அக்கா, இந்த பக்கம் யாராச்சும் இருந்தா எழுந்து வாங்க, முன்னாடி வாப்பா.
கேட்டு வந்திருக்க. அவங்களுடைய உத்தரவு வந்திருக்கு.
வேற யாராச்சும் இருக்கிறீங்களாக்கா? கோயிலுக்கு
என்ன ஊரு, என்ன தேசம்,
என்ன ஊருப்பா?
திண்டுக்கல் திண்டுக்கல் திண்டுக்கல்
எங்கிருந்து ஐயா வந்திருக்க?
திண்டுக்கல்.
திண்டுக்கல் திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
திண்டுக்கல். ஒன்னு ரெண்டு. யாராயா எந்திரிச்சு வெளியே போறது?
இல்ல போலம்மா, இங்கே நிக்கிறேன்.
ஓட்ட கை. ஒரு பணம் சம்பாரிச்சு கூட மீதி இல்லை. ஆமாவா இல்லையா?
ஆமாவா இல்லையாப்பா?
ஆமான்னு சொல்லுப்பா.
ஆமா ஆமா ஆமா
பத்து பணம் சம்பாரிச்சு மீதி இல்லை.
ஆமா ஆமா
பரக்கோலம் பட்டுட்டேன். ஐயரு குடும்பத்தை சேர்ந்தவன், ஐயரு குடும்பத்தை
ஆ ஆமா
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கப்பா.
சேர்ந்தவன். ஒரு படைக்கிற தொழிலோ ஒரு உங்க அப்பா எங்க வர சொல்லு, நான் பாடம் படிக்கணும்,
ஆமா ஆ அப்பா
அப்பா கூட்டிட்டு வாங்க போயிட்டு.
வர சொல்லு, கூட்டிட்டு வா, பாடம் படிக்கணும்.
அது கூட வாமா இங்க முன்னால.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு. என்ன ஊரு, என்ன தேசம்?
திருப்பூர்.
ஊர் விட்டு ஊர் போயிருக்கணும்,
ஆமாம்மா.
போனீங்களாம்மா?
இடம் விட்டு இடம் தாரி இருக்கணும், தொழில் இல்லாம நஷ்டம் பட்டிருக்கணும், தொழிலே செய்ய முடியல, பல பிரச்சனை ஆகுது, பல தொந்தரவு ஆகுது, பட்டியில கொடுமை, தத்தளிச்சு நிக்கிற,
ஆமாம். ஆமாம். முடியல. ஆமாம்மா. ஆமாம்.
சத்தமா
பல
சத்தமா சொல்லுங்கம்மா.
பேசுமா.
குழப்பம் ஆகுது, கொண்டவன் சரியில்லை, கூரை ஏறி சண்டை போட முடியல, தொழிலை தொட்டாவோ ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, தொழிலை பார்த்தாவோ ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, பழியும் பட்டமுமா எனக்குள்ள நடக்குதாயா?
ஆமா இல்லைன்னு.
தலையாட்டாத ஆமா நாமா இல்லைனா இல்ல, வாய் திறந்து பேசணுமாயா?
ஆமா இல்லைன்னு சத்தமா பேசு,
ஆமாம்.
உன்னுடைய கெட்ட பேர் ஆணிச்சு இன்னைக்கு கடங்காரிங்கிற பேருல இன்னைக்கு தவளிச்சு நிக்கிறாயா? உன் தொழிலை நடத்தலாமா இல்ல விட்டுட்டு போயிடலாமா? தொழில நடக்கலம்மா, எதிர்பார்த்தது நடக்கலம்மா, இடைஞ்சல தவளிக்கிற, பண்ணையத்துல
சத்தமா பேசுமா.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
மாட்டிக்கிட்ட, பல கோளாறுல முழிக்கிற.
ஆமாங்கம்மா.
ஆமாமா இல்லைங்கம்மான்னு சொல்லுங்க.
ஆமாம்மா. உண்மைதாம்மா. எல்லாமே உண்மை.
நடந்துச்சுன்னா ஆமா, இல்லைன்னா இல்ல.
எல்லாம் உண்மை.
ஏயா நான் சத்தமாதான் பாமா இல்லைன்னு சொல்ல சொன்னேன், இப்படி இப்படின்னு தலையதாட்டுற,
ஆமாம்மா. ஆமாம்மா. இல்லை இல்லை.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க, உங்க
ஆமாம்.
ஏயா அப்படி பேச
சவுண்ட்ல கேட்காது.
இல்லை, ஆமாம்மா.
மாட்டேங்கிற?
ஆமாம்மா.
உண்மைதாம்மா, நீங்கள் சொன்னது அத்தனை உண்மை.
உடுக்க சவுண்டில் கேட்காதுங்கக்கா, சத்தமாக பேசுங்க.
உடுக்கு சவுண்டு கேட்கல. ஆமாம்மா,
நீங்கள் சத்தமாக பேசுங்க நல்லா.
நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதாம்மா,
இன்னைக்கு வேற ஊர் போற மாதிரி, வேற ஒரு இடத்துக்கு போற மாதிரி, வேற ஒரு தாதுக்கு போற மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்குது.
உண்மைதாம்மா.
என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியல. என்ன தொழில் செய்யறாயா?
டெய்லரு.
கை நீட்டுமா.
என்ன கெட்ட பேர் வந்துச்சு?
எனக்கு வந்து கடையை காலி பண்ண சொல்கிறாங்க.
கடனும் கட்ட முடியல, வியாபாரமும் நடக்கல, கூப்பிட்டு வந்த தொழில் எல்லாம் குறையா நின்று போச்சு.
வியாபாரம் நடக்கல. ஆமாங்க, உண்மை.
உண்மையா பொய்யா? ஜன விஷயம், நாடு விஷயம், ஊர் விஷயம், பொன் விஷயம், மண் விஷயம், பெரு விஷயம், பெரிய விஷயம், சர்வ மங்கள மங்கல்லை சிவை சர்வாத்த ஜாதகி ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமோது பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காட்டேரி குட்டிச்சாத் ஏவல் வஞ்சி விஷயம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா பில்லி. எங்க ஐயா அஜரத்துக்கிட்ட போனேன்?
நான் எங்கேயுமே போகலைங்க.
யார்கிட்ட போய் வாக்கு கேட்டேன்? இதுக்கு முன்னே எங்க போய் வாக்கு கேட்டேன்?
நான் இதுக்கு முன்னாடி உங்களை மாதிரி திருநங்கை கிட்ட கேரளாவில் கொழிஞ்சாம்பாறை நாங்கள் போய் ரெண்டு ஒரு வருஷம் ஆச்சு.
என்ன ஊர்லைங்க?
எங்கள் வீட்டுக்கு ரொம்ப முடியாமல் போச்சு.
கொழுஞ்சாம்பாறை கேரளாவில்.
ஆமாம்,
என்ன கொடுத்தாங்க?
இந்த மாதிரி என்னமோ கனியெல்லாம் கொடுத்து பொருள் கொடுத்து அதெல்லாம் கொடுக்கல.
தகுடு பழம் ஏதாச்சும் கொடுத்தாங்களாக்கா?
ரோட்டில் போய் மதிச்சு போட சொன்னாங்க.
இந்த இடத்த விட்டு போயிடணும், அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடணும்.
ம், வந்தாச்சுமா.
சரியா?
ஆ ஆ
கடையை மாத்திக்கோ. இப்ப இருக்கிற கடை சரிப்பட்டு வராது, அவமானப்பட்டு வர மாதிரி இருக்குது.
ஆமாம். ஆ ஆமாங்க.
சொல்ல புரிஞ்சுதா? அந்த இடத்த விட்டு மாத்திக்காயா. அந்த இடத்துல இருந்தீங்கன்னா என்ன நஷ்டமாகுவேன்.
ஆ
வேற பக்கம் அவனுக்கு அமைச்சு தரேன்.
அமைச்சு கொடுங்கம்மா.
தயவு செய்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்துரு.
அம்மா வெளியே வந்துட்டேன். ரோட்டில் தான் இருக்குது மிஷின் இப்போ.
பரவாயில்ல, அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ
ஆனா இப்போ நேரம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குது உனக்கு.
சரிங்க
எதை தொட்டாலுமே பிரச்சனையாகும், எதை தொட்டாலுமே கோளாறாகும்.
சரிங்க. ஆமாம், மாற்றி கொடுங்க.
மாத்தி தரேன். சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா ஓம் கிரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி பரமேஸ்வரி. தொழில் ஸ்தானம், மண்ஸ்தானம், பொனுஸ்தானம், புகழ்ஸ்தானம், பேர் ஸ்தானம் நல்ல முறையா உட்கார வச்சு அரண்மனை கட்டி காப்பாத்தி பண்ணைத்தை கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து உன்னோட துணையும் உன்னோட பேர் விலகிற மாதிரி உன் பண்ணை விலகிற மாதிரி காப்பாத்தி கொடுக்கணும் காளி. இப்படி இது வீட்டு வாசல்ல கட்டிவிடு.
எனக்கு ஐப்பசிக்குள்ளே கடை கிடைக்கணும். ம்
பழத்தை
தனியாக வச்சுக்கோங்க.
இப்படி நீ எங்க வச்சிருக்கிற அங்க கட்டிவிடு.
மாத்திடாதீங்க, தனியா வைங்க.
சரிங்க
இது உன்னோட இடத்துல கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கோ.
சரிங்க.
ஐப்பசி இல்ல தை மாசத்துக்குள்ள உனக்கு ஒரு தொழில் அமைச்சு தரது என்னுடைய பொறுப்பு. இடம் அமைச்சு தரேன்.
கடை மெயினாக கடை வேணும். குடி
தை மாசம் அமைச்சு தரேன் கடை.
வீடு.
அப்புறமேல வந்து என்ன பாரு.
குமிங்க.
கிழக்குமி
அப்படியே துண்ணூறு வாங்கிட்டு அப்படியே.
தொண்ணூறு வாங்கிக்கோ.